Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான வீடு, 1200 அடி லேண்டில் 1100 அடி 2 BHK house. ஒரு அற்புதமான ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. மினி பட்ஜெட்டுங்க, 61 லட்ச ரூபா. தனி வீடு, 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, பியூர் தேக்கு கதவு, என்ட்ரன்ஸ் ராஜவாசல் வந்து தேக்கு கதவு. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மினி பட்ஜெட்டில் வேணும் நார்த்து ஃபேஸிங்கில் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டால் சேலம் ரயில்வே நிலையத்திலிருந்து 5 to 6 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான தனி இண்டிவிஜுவல் வீடு. தனி வீடு, தனி வீடாக வேணும், 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு இம்மிடியட்டாக வந்து பை பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு நீங்கள் அந்த கபோர்டோ இல்லை வந்து மாடலர் கிச்சனோ எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ரேட் அதிகமாக பண்ணுறதா, ரேட்டு ஒவ்வொருத்தங்க சீப்பாக கொஞ்சம் ஒரு 5 லட்சம் முன்ன பின்ன கிடைக்குமான்னு கேட்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒர்த்தாக இருக்கும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா ஒரு அற்புதமான ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாத, இம்மீடியட்டாக வந்து பை பண்ணிக்குவாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. 2 BHK கொண்ட ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, அது இல்லாமல் மேலே இன்னொரு ஃப்ளோர் போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக பில்லர் எடுத்து பண்ணியிருக்காங்க. பியூர் செங்கல்ல கட்டியிருக்காங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. நம்மளதில் 99.9% செங்கல்ல கட்டின பில்டிங் தான் போடுறோம். ஏதோ ஒரு பில்டிங் வந்து இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பில்டிங் இருந்தாலும் நாங்கள் வந்து அதையும் சொல்லிடுறோம், செங்கல்ல கட்டிருக்குதா இல்லை வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் செங்கல்ல கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you.